ஜப்பானின் கன்சாய் சர்வதேச விமான நிலையம் கடலுக்கு நடுவே ஒரு செயற்கை தீவில் கட்டப்பட்ட ஒரு பொறியியல் அற்புதம். ஆனால் இந்த வெற்றிக் கதைக்கு பின்னால் ஒரு அதிர்ச்சியூட்டும் உண்மை மறைந்துள்ளது. இந்த மாபெரும் விமான நிலையம் மெதுவாக கடலுக்குள் மூழ்கிக் கொண்டிருக்கிறது. Osaka வில் நிலப்பற்றாக்குறை மற்றும் ஒலி மாசை குறைப்பதற்காக பொறியியலாளர்கள் கடற்கரையிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த தீவை கட்டினார்கள். ஆனால் அதன் அடித்தளம் உறுதியற்ற மென்மையான களிமண்ணால் ஆனது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி நான்கில் திறக்கப்பட்டதிலிருந்து முதல் தீவு சுமார் பனிரெண்டு புள்ளி ஐந்து அடி மூழ்கியுள்ளது. பின்னர் கட்டப்பட்ட இரண்டாவது தீவு ஐம்பத்தேழு அடிக்கு மேல் மூழ்கிவிட்டது. கடந்த ஆண்டில் மட்டும் இருபத்தி ஓரு சென்டிமீட்டர் மூழ்கியுள்ளது. இரண்டாயிரத்து பதினெட்டில் தாக்கிய ஜெபி புயல் ஒரு பெரிய எச்சரிக்கை மணியாக அமைந்தது. கடல் நீர் விமான நிலையத்திற்குள் புகுந்தது. மின்சாரம் துண்டிக்கப்பட்டு ஆயிரக்கணக்கான பயணிகள் சிக்கிக் கொண்டனர். விமான நிலையத்தை நிலப்பகுதியுடன் இணைக்கும் பாலத்தில் ஒரு கப்பல் மோதியதால் போக்குவரத்து முற்றிலும் தடைப்பட்டது. மூழ்குவதை முழுமையாக நிறுத்த முடியாது என்பது பொறியியலாளர்களுக்கு தெரியும். அதனால் அதன் வேகத்தை குறைத்து சேதங்களை கட்டுப்படுத்த முயற்சிக்கிறார்கள். கடல் சுவர்களை உயர்த்தவும் முக்கிய உபகரணங்களை வெள்ளம் புகாத பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றவும் மில்லியன் கணக்கான டாலர்கள் செலவிடப்படுகின்றன. கன்சாயின் அனுபவம் ஜப்பானுக்கு ஒரு பெரிய பாடத்தை கற்பித்தது. நகோயா அருகே கட்டப்பட்ட புதிய சுபு சென்ட்ரேர் விமான நிலையம் மிகவும் உறுதியான நிலத்தில் கட்டப்பட்டுள்ளது. அதன் முக்கிய அமைப்புகள் அனைத்தும் கடல் மட்டத்திற்கு மேலே உள்ளன. அதனால் இந்த விமான நிலையம் மிகவும் பாதுகாப்பானது. கன்சாய் விமான நிலையம் மனித திறமையின் ஒரு சின்னம். ஆனால் அதே நேரத்தில் இயற்கையின் சக்தியையும் அதன் வரம்புகளையும் பற்றிய ஒரு நினைவூட்டலாகவும் இது இருக்கிறது.